ஒரு முறை அக்பர் தனது தோட்டத்தை விரிவாக்க தீர்மானித்தார். அதற்காக தனது தோட்டத்தை சுற்றி இருக்கும் ஏழை எளிய மக்களின் நிலங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ள ஆணை பிறப்பித்தார். அந்த நிலத்தின் பரம்பரை உரிமையாளர்கள் அக்பரிடம் வந்து அழுதனர். ஆனால் அக்பர் அவர்களுக்கு அந்த நிலத்துக்கு தகுந்த மொஹராக்களை கொடுத்து அனுப்பினார். அத்துடன் அவர்களது வளமான நிலத்தை அக்பருக்கு முகலாய அதிகாரிகள் எழுதி வாங்கி கொடுத்தனர். ஆனால் அந்த நிலத்தை தர யாருக்கும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் பேரரசர் அக்பரை எதிர்க்க யாரால் முடியும்? சிலர் நிலம் எங்களுக்கு காலகாலத்துக்கு சோறு போடும், ஆனால் தாங்கள் தரும் மொஹராக்கள் எத்தனை நாளைக்கு வரும்? இருந்தாலும் உங்களை நாங்கள் பகைத்து கொண்டு வாழவே முடியாது. இறைவா, நீயே பார்த்துக்கொள் என்று மனதிற்குள் கூறி அழுதபடி அக்பரின் அதிகாரிகள் நீட்டிய பத்திரங்களில் கையெழுத்து போட்டனர். அந்த விவசாய கூட்டத்தில் ஒரு ஏழை பெண்ணும் இருந்தாள். அவள் விதவை, கதியற்றவள். அந்த நிலத்தின் தனது சக்திக்கு தக்கபடி காய்கறிகளை பயிரிட்டு அதில் வரும் வருவாய் கொண்டு தான் காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்தாள். அவள் அரசரிடம் ஓடி வந்து அழுதாள். ஆனால் பேரரசர் அக்பரோ அவளது அழுகை மற்றும் புலம்பலை காதில் கூட வாங்கவில்லை. நீ எவ்வளவு தொகை நஷ்ட ஈடு கேட்கிறாயோ அதை தர தயார் என்று கூறிவிட்டார். அத்துடன் நிலத்தையும் திருப்பி தர மறுத்துவிட்டார். அவள் அழுது கொண்டே பீர்பாலின் வீட்டிற்கு சென்று முறையிட்டாள். அந்த விளை நிலம் எங்களது பரம்பரை சொத்து, அதை தவிர வேறு ஆஸ்தி எனக்கு இல்லை. இந்த நிலத்தை நான் இழந்தால் எனது உயிரை நான் விட வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை என்று புலம்பினாள். பீர்பால் அவளை சமாதானம் செய்தார். அவளது காதுகளில் ரகசியமாக ஏதோ ஒன்று சொன்னார். அதை கேட்ட அந்த பெண்ணும் சமாதானம் அடைந்தாள். பின்னர் அவள் வீடு போய் சேர்ந்தாள். மறுநாள் அவள் அரசரை காண வந்தாள். அரசரும் அவளை அவைக்குள் அனுமதித்தார். அந்த பெண் அரசர் முன்னால் வந்து நின்றாள். அவளிடம் அக்பர், என்ன பெண்ணே என்ன பெண்ணே உனது நிலத்துக்கு நான் தரும் நஷ்ட ஈடை வாங்க நீ தயார்தானே என்றார் அரசர். அதற்கு அந்த விதவை பெண், நான் எனது நிலத்தை தர சம்மதிக்கிறேன், ஆனால் அரசருக்கு எனது தாழ்மையான வேண்டுகோள் ஒன்று உள்ளது என்றாள். உனது வேண்டுகோள் எதுவானாலும் நான் அதை நிறைவேற்றி தருகிறேன் என்றார். உடனே அந்த விதவை பெண் தனது வேண்டுகோளை சொன்னாள். எனது நிலத்தில் இருந்து அரை மூட்டை மண் மட்டும் ஒரு கோணியில் எடுத்து கட்டி அரசரின் கையால் தூக்கி எனது தலையில் வைக்க வேண்டும். அதுவே எனது நிலத்திற்கான நஷ்ட ஈடு. வேறு பொருளோ பணமோ எனக்கு வேண்டியதில்லை அரசே என்றாள் அந்த பெண். அப்படியானால் ஏன் தாமதிக்க வேண்டும்? என்னுடன் வா, இப்பொழுதே எடுத்து தருகிறேன் என்று கூறி அந்த பெண்ணுடன் அவளது நிலத்துக்கு சென்றார் அக்பர். அந்த நிலத்தின் மண்ணோ எப்போதும் நீர்ப்பாயும் நஞ்சை நிலம்.
அதனால் அது மிகவும் ஈரமாக இருந்தது. எனினும் சமாளித்து அரை மூட்டை மண் எடுத்து கட்டி அதை தூக்க தயாரானார் அரசர். ஆனால் ஈரமண் அதிக கனமாக இருந்தது. அவரால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. மீண்டும் ஒரு முறை மிகவும் சிரமப்பட்டு அந்த மண் மூட்டையை தூக்க முயற்சி செய்தார் அரசர். அப்போதும் கூட அவரால் முடியவில்லை. உடனே அந்த பெண் சோகம் நிறைந்த முகத்துடன் சொன்னாள், அரசே, நீங்கள் கட்டாயப்படுத்தி வாங்கி கொண்ட இந்த கதியற்ற விதவை பெண்ணின் நிலத்திலிருந்து மிக மிக சிறிய பகுதிதான் இந்த மண். இந்த சுமையையே தூக்க முடியாமல் திணறும் நீங்கள் இறைவனின் இறுதி தீர்ப்பன்று நீங்கள் இப்போது எடுத்துக்கொண்டுள்ள எல்லா விளை நிலங்களின் பாரத்தை எப்படி தாங்கப் போகிறீர்கள் என்று கேட்டாள். அந்த பெண் கூறிய வார்த்தையை கேட்ட அரசர் மிகவும் திடுக்கிட்டார். நான் எப்படிப்பட்ட பாவத்தை செய்துவிட்டேன் என்று உணர்ந்தார். அத்துடன் மனம் கலங்கினார். மண் மூட்டையை அங்கே வைத்துவிட்டு விதவை பெண்ணுடன் நடந்தார். அவளது நிலத்தை அவளுக்கே திரும்ப கொடுப்பதாக வாக்களித்தார். அத்துடன் அனைத்து விவசாயிகளிடமும் அவர்களிடம் இருந்து விலைக்கு பெறப்பட்ட நிலங்களை அவர்களிடமே திரும்பிக் கொடுத்து விட்டார். பிறகு அந்த விதவை பெண்ணை மீண்டும் அக்பர் ஒரு முறை தனியாக அழைத்து, நான் ஒரு பேரரசன், என்னிடம் பேசவே சாதாரண மக்கள் பயப்படுவார்கள். அப்படி இருக்க நீ எவ்வாறு என்னிடம் இவ்வளவு பெரிய வார்த்தைகளை கூறினாய் என்று கேட்டார். உடனே அந்த விதவை பெண் கூறினாள், நான் தங்கள் அமைச்சர் பீர்பாலிடம் சென்று அழுதேன். அவர்தான் எனது அரசர் மிகவும் நல்லவர், அவரை நான் பாவம் செய்ய அனுமதிக்க மாட்டேன் என்று கூறி இந்த திட்டத்தை எனக்கு சொன்னார். அப்போது அக்பர் பீர்பாலை அழைத்து, என் மீது உனக்கு இத்தனை அன்பா என்று கூறி அவரை அணைத்து கொண்டார்.